ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா நோயை குணப்படுத்த ஸ்ரீ பெரியவா சொன்ன பரிகாரம் என்ன? விஷ்ணு சகஸ்ரநாம ஜபம் சொல்றத மட்டும் இல்லை, ஆரோக்கியம் உள்ளிட்ட எத்தனையோ பயன்கள்லாம் தரக்கூடியது. நான் ஓயாம சொல்றேன், ஜனங்களும் கேட்குறா, அவளுக்கு அது உண்மைதான்னு நான் நிரூபிச்சு காட்ட வேண்டாமா? அதுக்கு தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டேன் அப்படிங்கிறா பெரியவா. கரூர் பண்டிட் ராம சர்மாங்கிற ஒரு ஆயுர்வேத வைத்தியர் சகல விலாச வைத்தியசாலையை நிறுவி மருத்துவம் பார்த்துட்டு வந்தார். கே பி சுந்தராம்பாள், தீரர் சத்தியமூர்த்தி இவாள்லாம் அவர்கிட்ட மருத்துவம் பார்த்துண்டா. ஓவியரான நாமக்கல் கவிஞரோ தன் ஆரோக்கியத்தை மீட்டு தந்த அவருக்கு அழகிய முருகன் படத்தை வரைஞ்சு கொடுக்கிறார். ராம சர்மா அப்படிங்கிறவர் மகா பெரியவாளுடைய பக்தர். பெரியவா கரூர் வந்தா அவர் வீட்டில் தான் தங்குவர். ஒரு முறை பெரியவா தனக்கு காய்ச்சல் அறிகுறி இருக்கிறதாகவும் ராமசர்மாவை காஞ்சிபுரம் வருமாறு சொல்லி அனுப்புகிறா. ராமசர்மாவும் வரார். அவருடைய மருந்து பெட்டியை திறந்து முகத்துல பார்த்தவருக்கு அப்படி ஒரு சிரிப்பு பெரியவா முகத்துல. உன்னைத்தானே வர சொன்னேனே தவிர மருந்து பெட்டியோடு வான்னு சொல்லலையே அப்படின்னாலாம் பெரியவா. ராம சர்மாவோ ஆச்சரியப்பட்டு, உங்களுக்கு காய்ச்சல்னு சொன்னதா மருந்து பொட்டியதோட ஓடி வந்துட்டேன். உடன் அப்படின்னு இருந்தா எப்போதாவது காய்ச்சல் வர்றது சகஜம் தானே, காய்ச்சலே உடலை குணப்படுத்த தானே வருது. அது சரி, நோயை குணப்படுத்த மருந்து எதுக்கு? அதுக்கு வேறொரு வித்தியாசமான மருந்து இருக்கு, அதை பிரயோகம் பண்ணத்தான் ஒன்னா வர சொன்னேன். ராமசர்மாவுக்கோ புரியல. அப்போ பெரியவா தொடர்ந்து சொல்றா, நீ குளிச்சுட்டு தான் வந்திருப்ப, இரு நான் போய் இன்னொரு முறை குளிச்சுட்டு வந்துடுறேன், காய்ச்சல் இருக்கும்போது குளிக்கிறேன் அப்படிங்கிறாளேன்னு ராமசர்மாவுக்கு மனசு பதறது. ஆனால் மறுத்து எதுவும் சொல்ல தோணலை. பெரியவாளோ அவ குளிச்சுட்டு வர வர வரைக்கும் காத்துட்டு இருக்கா. தன்னோட உடல் உஷ்ணத்தை அளந்து பார்க்க சொன்னா. தெர்மாமீட்டர் மூலம் பார்த்ததுல காய்ச்சல் இருக்கிறது உறுதியாச்சு. நல்லது நல்லது, நாம ரெண்டு பேருமே இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபிக்கிறோம் அப்படின்னு சொல்றாளாம் பெரியவா. ரெண்டு பேரும் இணைஞ்சு ஜபிக்கிறா. ஜபம் நிறை நிறைவடைஞ்சதும் பெரியவா தன்னோட உடல் வெப்பத்தை மறுபடியும் சோதிக்க சொல்றா. என்ன ஆச்சரியம், காய்ச்சல் முற்றிலும் போயிடுத்து. உடனே பெரியவா சர்மா கிட்ட விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபம் சொல்றது சொல்வது செல்வத்துக்கு மட்டும் இல்லை, ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் உள்ளிட்ட எத்தனையோ பயன்களை தரக்கூடிய இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் நானும் ஓயாம சொல்றேன், ஜனங்களும் கேட்குறா, அவளுக்கு அது உண்மைன்னு நான் நிரூபிச்சு காட்டணும் இல்லையா, அதுக்கு தான் இதை பயன்படுத்திட்டேன். கடவுள் நாமம் பிறவி பிணிய தீர்க்கும்னு சொல்றது. பிறவி பிணியையே நீக்கும் அப்படின்னா பிறவியில வர பிணிய நீக்காதா என்ன? நோயாளிகளுக்கு நீ வழக்கம் போல மருந்து கொடு, வியாதி வந்தாலோ மருந்து சாப்பிடணும் தான், ஆனா கூடவே விஷ்ணு சகஸ்ரநாமங்கிற மருந்தையும் சேர்த்து பயன்படுத்தலாமே. உன்னை தானே தேடி வரவா, உன்கிட்ட இருக்கிற நீ இதையும் உன் ப்ரிஸ்கிரிப்ஷனில் சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் உனக்கு நம்பிக்கை வரத்துக்காக தான் உன்னை வர சொன்னேன் இல்லையா? காந்தி இயற்கை வைத்தியத்தை கொண்டாடினார்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இயற்கை வைத்தியத்தில் பிரார்த்தனைக்கு தான் முதல் இடம் அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி சிரிச்சாலாம் பெரியவா. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்மகம். இந்த குருவாரத்தில் கிழமைக்கு தகுந்த மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணினாலோ நமக்கு எவ்வளவு பிணிய தீக்குங்கிறது இது கண்கூடான உண்மை. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.